அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி Nilgiri Chicken Kurma செய்யப்போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஒரு பவுலில் சிக்கன் வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் அளவு, மிளகாத்தூள் கால் ஸ்பூன் அளவு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் அளவு,
சீரகத்தூள் கால் ஸ்பூன் அளவு,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, தயிர் அரை கப் அளவு, சிக்கனுக்கும் மசாலைக்கும் தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் ஃபஸ்ட் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. அப்படியே வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து இது மேரினேஷன் கூடுறேன். மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். அந்த மிக்சி ஜாரில் முந்திரியானது ஆறு பல் முந்திரி. இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி சுடுதண்ணில் ஊற வச்ச முந்திரியானது இப்போ இதை நான் சேர்த்துக்கிறேன். கசகச சுடுதண்ணில் ஊற வச்சது ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவு கசகச அதையும் வந்து இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் நாலு பச்சை மிளகாய் நான் இதோட சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு அந்த கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். புதினாவானது ஒரு கைப்பிடி அளவு இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லியானது அதுவும் ஒரு கைப்பிடி அளவு இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். தேங்காய் அரை கப் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். அரை இன்ச் பட்டை, கிராம்பு ஆறு, ஏலக்காய் மூணு அதையும் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இது எந்த அளவு நம்மளுக்கு வந்து பேஸ்ட் மாதிரி இருக்குங்கிறது. இந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு பேனுன்னு எடுத்துக்கிட்டு அந்த பேனில் அப்படின்னா நான் எண்பது எம்எல் வந்து நார்மல் குக்கிங் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெயானது சுடேறிடுச்சு. பெரிய வெங்காயம் அளவில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் அளவு வந்து சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த வெங்காயமானது நம்மளுக்கு வந்து கோல்டன் கலரில் வந்து வதங்கி வரணும். அந்த அளவு ஃபஸ்ட் நான் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். வெங்காயம் நம்மளுக்கு கோல்டன் கலரில் வதங்கி வந்துச்சு. இந்த மாதிரி வரமே சிக்கன் வந்து மெரினேஷன் விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த சிக்கன் வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணது அதை வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே வந்து நான் நல்லா கலந்து விடுறேன்.
எல்லாமே கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெயில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி லைட்டாக வந்து இது வந்து தண்ணி தெளிஞ்சு வரும். அந்த அளவு ஃபஸ்ட் நான் இதை வேக வச்சு எடுத்துக்கிறேன். இந்த சிக்கனை சிக்கனை வந்து எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி வேக விட்டுருந்தோம். ஓரளவு சிக்கன் வெந்தும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து எண்ணெயும் வந்து திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அரைச்ச புதினா, கொத்தமல்லி, கசகசா, முந்திரி, தேங்காய் அந்த பேஸ்ட் வந்து நான் இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையுமே வந்து இந்த சிக்கன் நல்லா நல்லா வந்து கலந்து விட்றேன். இது எல்லாமே இந்த சிக்கனில் ஒன்றோட ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு கொஞ்சம் வெந்து வரணும். அதுக்காக ஃபஸ்ட் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா கலந்ததுக்கப்புறம் அதே மிக்சி ஜாரில் கால் கப் அளவு தண்ணி சேர்த்து அந்த மசாலா எல்லாத்தையும் ஒரு அலசு அலசி இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். மெரினேஷன் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த பவுல்லே வந்து கால் கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணியை அலசி இப்போ அதையும் இதோட நான் சேர்த்துக்கிறேன். இந்த கப்பில் வந்து அரை கப் அளவு தண்ணி நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த சிக்கன் ஆனது இந்த மசாலையும் சரி இந்த தண்ணியிலையும் சரி நல்லா வெந்து நம்மளுக்கு கொதிச்சு நல்லா வெந்து வரணும். அதனால ஃபஸ்ட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். இடையில ஒன்று ரெண்டு தடவை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து எல்லா பக்கத்தையும் ஈவனாக வந்து சிக்கனும் சரி இந்த மசாலையும் சரி வெந்து நம்மளுக்கு வரும். நல்லா வந்து இடையில ரெண்டு மூணு தடவை நான் கலந்து விட்டுருந்தேன். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிக்கனும் நல்லா நம்மளுக்கு வெந்து அதே மாதிரி நம்மளுக்கு குழம்பு செம்ம சூப்பராக வந்திருக்கு. இதை நம்ம எடுத்து பார்க்கும்போதே தெரியும் சிக்கன் வந்து நல்லா வெந்து நம்மளுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்ட்டு. அவ்வளோதான். ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இதை மூடி போட்டு மூடி விட்டுட்டு அப்புறம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். வேறு ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போதும் சரி இது ஸ்மெல் செம்ம சூப்பராக இருக்கும். அதே இது டேஸ்ட்டு செம்ம சூப்பராகவும் எம்மையாகவும் இருக்கும். நீங்களும் இந்த நீலகிரி சிக்கன் ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறது சொல்லுங்கள். Thank you.